பாருங்க, பையன் காய் வாங்கிட்டு வர போனார். சீத்தாப்பழம் எவ்வளோ எவ்வளோ பெருசு பிடிச்சிட்டு வந்துருக்காரு பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் மழை பெஞ்சு மழை தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. எல்லாம் க்ளீன் பண்ண செய்ய நடந்தது. கிளைமேட் வேறு சரியில்லை. வெளியே தண்ணியெல்லாம் வற்ற ஒரு வாரம் என்ன 3-4 நாள் ஆயிடுச்சு. அந்த காற்றுங்க, அதனால் எல்லாருக்குமே சளி. எனக்கெல்லாம் இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சீத்தாப்பழம், அளவுக்கு மீறி பிடிக்கும். சின்ன வயசுலலாம் பள்ளம் தோண்டி தோட்டத்தில், விவசாய குடும்ப பொண்ணு நான், தோட்டத்தில் மண் தோண்டி ஆள்கார பையன் பறிச்சுட்டு வருவான். அதை போட்டு அது மேலே சீத்தா இலையை போட்டு மூடிடுவோம். ஒரு 2 நாள் கழிச்சு போய் பார்த்தா சூப்பராக பழுத்துருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டு பழக்கம் ஆனவன். எப்பயுமே எங்கே பாருங்கள், அப்படியே பழுத்து ரெடியாக இருக்கார். இப்போ என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. இந்த சீத்தாப்பழம்னா சீத்தாப்பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது. சீத்தாப்பழம் அவ்வளோ நல்லது. எல்லா பழத்தை விட சீத்தாப்பழத்தில் நிறைய நன்மைகள். சாப்பிடுங்க. நல்லா இருக்கிறவங்களாம் கட்டாயம் சீத்தாப்பழம் வாங்கி சாப்பிடுங்க. சீத்தாப்பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது. இப்போ எனக்கு சளியாக இருந்தால் கூட சாப்பிட்டா லைட்டாக ஜுரம் அடிக்கிற மாதிரி கனங்குது. அதனால் என்ன பண்ண, எனக்கு காலையிலேருந்து நல்லா வெடி போட்டு பழுத்துருச்சு. இந்த பழம் பழுத்துருச்சு பாருங்கள். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. யார் எங்கே பார்த்தாலும் நல்லா இருந்தீங்கன்னா சீதாப்பழம் வாங்கி சாப்பிடுங்க கட்டாயம். இது சீசன் ஆட்டிருக்கு.